போலி பேராசிரியர்கள் மோசடியிலிருந்து திமுகவினர் நடத்தக்கூடிய கல்லூரி மீது மட்டும் FIR போடாதது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அறப்போர் இயக்கம் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, சென்னை அண்ணா பல்கலைக்கு உட்பட்டு கல்லூரிகள் மட்டுமே வந்து 353 ப்ரொஃபசர்ஸ் இவங்க வந்து பல கல்லூரிகள்ல ஒரே நேரத்துல முழு நேர கல்லூரி ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அது எப்படி இருக்க முடியும்? இப்ப வந்து ஒரு இல்லாத பேராசிரியர்களை வந்து ரோல்ஸ்ல இருக்கிற மாதிரியாக காமிச்சு இவங்க வந்து அப்ரூவல் வாங்குறாங்க சப்ஜெக்டுகளுக்கெல்லாம். ஏன்னா அதுக்குரிய பேராசிரியர் இல்லாம ஒரு சப்ஜெக்டுக்கு அனுமதி கொடுக்க முடியாது.
வாங்க முடியாது.
ஸோ இதை வச்சு இந்த மாதிரி வாங்கி, ஆனா அந்த மாதிரி கிடையவே கிடையாது. உதாரணத்துக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மாரிசாமி அப்படிங்கக்கூடிய ஒரு பேராசிரியர் 11 கல்லூரிகள் உள்ள ரோல்ஸ்ல ஃபுல் டைம் பேராசிரியராக இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல கல்லூரிகள்ல இதுல இருக்கு. இதுக்கு வந்து கல்லூரி நிர்வாகம் மட்டும் இல்லாம அண்ணா பல்கலைக்கழகமும் உடந்தையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவங்க வந்து வச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது இவங்க வந்து FIR வந்து ஒரு 2, அதாவது செங்கோட்டையனுடைய மகன் நடத்தக்கூடிய அதிமுக செங்கோட்டை அவர் நடத்தக்கூடிய ஒரு இன்ஜினியரிங் காலேஜிற்கு மட்டும் அதுல மட்டும் FIR போட்டுவிட்டு மீதமுள்ள 11 காலேஜ் அதெல்லாம் இருக்கு, அதுல எல்லாம் எதுலேயும் வந்து FIR போடலை. அதெல்லாம் நிறைய வந்து திமுக கட்சியினர் அல்லது அவங்களுடைய பினாமிகள் அந்த மாதிரி நடத்தக்கூடிய கல்லூரிகளாக இருக்கிறது. எந்தெந்த கல்லூரி அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய லிஸ்ட்டையும் அவங்க வந்து அதோட இணைச்சிருக்காங்க. எந்தெந்த பேராசிரியர்கள் அப்படி இருக்காங்கிறதையும் அவர்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க, அதோட இணைத்து அனுப்பியிருக்கிறார்கள்.
நான் தொடர்ந்து நம்ம இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டு வர்றோம் ஸ்ரீ டிவியில. அதாவது தமிழ்நாட்டின் கல்வித்தரம் என்பது மிகவும் மோசமாக போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு. ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, இந்த அமைச்சர்கள்லாம் வேற எல்லா மாநிலத்தையும் கூட நாங்கள் தான் கல்வியில் முன்னாடி இருக்கிறோம். ஏன்டா நீ கல்வியில் முன்னாடி இருக்கிறேன்னா அப்போ நீட்டுக்கு ஒன்று ஏன்டா தடுக்கணும்? காம்படிட்டிவ் எக்ஸாம் தான், உன்கிட்ட தான் கல்வி நல்லா இருக்குன்னு சொன்னால் நீ ஏன் பயப்படணும்?
ஆமா, கரெக்ட்.
போக வேண்டியது, அப்போ உனக்கு தானே அதிகம் இடம் கிடைக்கணும்.
ஆமா,
அப்போ இது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது, கல்வியில் இடைநில்லா
நிற்றல் வந்து அது தமிழ்நாடு.
அதிகம் இருக்கக்கூடியது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்ற. அதான்டா 8ஆம் கிளாஸ் வரை அப்படி வரையும் பாஸ் ஆக்கி விட்டுடுறிய, அப்புறம் அதுக்கு கூட பள்ளிக்கூடத்துல வராமல் இருக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு சோறு போடுறேங்கிறிய.
அப்புறம் எங்க நின்று
அங்கே போய் பார்த்தான்னா பள்ளிக்கூடத்துல வாத்தியார் இல்லை, 8ஆம் கிளாஸ் படித்த பயலுக்கு வந்து தமிழ் எழுத்து கூட எழுத தெரியலேன்னு கடைசியில் NCERT வேற காரி துப்புது. அப்போ பள்ளிக்கூடத்து நடத்துறதோட பர்பஸ் என்ன? ஏன் பள்ளிக்கூடத்துக்கு ஒருத்தன் போனான்னா அவன் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் போனால் ஹோட்டலுக்கு போகிறோம், எதுக்கு போகிறோம்? சாப்பிட்றதுக்கு போகிறோம், சரி தானே?
சரிதான்,
பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு பஸ் ஏறுறதுக்கு போகிறோம்.
பஸ் ஏறி போறோம் படிக்க.
அப்போ பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு போகிறோம்? படிக்கிறது நமக்கு அறிவு வளரணும். அது எதுவுமே வளராமல் எதுக்கு நீ பள்ளிக்கூடம் நடத்துற? அப்போ ஆரம்பத்திலிருந்தே கல்வி என்பது புறக்கணிக்கப்பட்டது என்பதை விட ஊழலுக்காகவே உருவாக்கப்பட்டதாக திமுக அதை மாற்றிவிட்டது.
நிச்சயமாக.
அதோடு ஒரு பரிணாம வளர்ச்சி நம்ம இன்னைக்கு இதில் பார்க்குறோம். இவ்வளவு காலேஜஸ் இருக்கு, அப்போ வாத்தியார் இல்லாமல் அப்போ இந்த பையன் என்னத்தை படிப்பான்? நான் இடையில ஒரு ப்ரோக்ராமுக்கு நான் கூப்பிட்டாங்க, போயிருந்தேன். வந்தது எல்லாமே இந்த எம்எஸ்சி, மினிமம் எம்எஸ்சி, அதுக்கு மேலே படித்த மேக்ஸு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க. பையனா என்ன ஐயான்னு கேட்டேன். நான் சொல்கிறது சந்தைக்கு போகிற பையன் சொல்லலை, மேத்தமேட்டிக்ஸில் வரக்கூடிய 22 7ன்னா 3.14ன்னு பலர் சொன்னாங்க.
புரியுது. மேத்தமேட்டிக்ஸ்ல பை. ம். ம்.
ஐயோ, அதை கேட்கல, பையோட டெஃபினிஷன் என்ன அப்படின்னு கேட்டேன்னு.
டெஃபினேஷன் என்ன?
மொத்தம் 40 பேர், ஒரு ஆள் கூட சொல்லலை. இவங்க எல்லாம் என்னென்னா பிஜி கிளாஸுக்கு டீச்சர், காலேஜில் இவங்க லெக்சரராக இருக்கக்கூடியவங்க.
டீச்சர்ஸ்.
நான் அவங்க பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. அப்போ இவங்க உருவாக்கக்கூடிய பசங்க எப்படி இருப்பாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ 11 இதுக்கு ஒரு இவர் அந்த கிளாஸாக எடுக்க போகிறாரு.
கிடையாது, வாய்ப்பே இல்லை. எங்க போய் எடுக்க முடியும்?
ஆமாம், அதனால வேணும் இங்கே வந்து எம்எஸ்சியை முடிச்சுட்டு வரக்கூடிய அங்கே அப்படியே வாத்தியார் ஆகணும். இங்கே இல்லைன்னா அங்கே வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அவர் அடுத்து அங்கேயே அந்த பையன் அங்கேயே வாத்தியார் ஆயிடுவான். அப்படி எப்படிப்பட்டவன் வாத்தியார்னா இவன் அடுத்தவனுக்கு என்ன சொல்லி கொடுக்குறான்? ப்ராஜெக்ட் வைக்கணும். அதுக்கு இந்த ரிச்சி ஸ்ட்ரீட்ல போனான்னா 10 கடையில் அதையும் பண்ணி கொடுத்துட்றான். சரி, ஏதாவது ஒரு பையனே யோசிச்சு நான் பண்றேன் அப்படின்னு சொன்னா கூட வாத்தியாரா வேண்டாம், நீ இந்த டாபிக்ல நீ அங்கே போய் பண்ணிட்டு வந்தா போதுன்றாரு. ஏன்னா அவருக்கு சப்ஜெக்ட் தெரியாது.
கைடு பண்ண முடியாது.
ஆமா, அவருக்கு தெரியாது இல்ல. இதுதான் பிரச்சனை. இந்த லட்சணத்துல கல்வி நாசமாக போனதுக்கு இதுவும் ஒரு காரணம். இன்னைக்கு நீங்க வந்து இதுல வந்து இவ்வளவு வாத்தியார் இங்க இல்லை அங்க இல்லைங்கக்கூடியது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எவ்வளவு திட்டமிட்டு கல்வியின் தரம் கெடுக்கப்படுகிறது தமிழகத்தில், அதைத்தான் நம்ம இந்த விஷயத்துல பார்க்கணும். இது இவ்வளவு ஒரு மோசமான நிலை இன்று தமிழகத்தில் இருக்கிறது. இப்ப செங்கோட்டையன் பையன் காலேஜுக்கு மேல பாக்கி காலேஜுக்கு மேல போடல, எப்படி போடுவாங்க? இப்ப கள்ளக்குறிச்சி பிரச்சனை வந்தது, முதல்வர் போனாராங்க.
இல்லையே,
ஆனா கரூருக்கு உடனே போயிட்டார், வண்டி ஏறி உடனே போனாரு. ஆனா கள்ளக்குறிச்சிக்கு போகல. அதுக்கு முன்னாடி மரக்காணத்துல குடிச்ச இடத்துக்கும் போகல. அப்ப என்ன மெசேஜ்? அந்த அந்த மலையில போய் ஒரு 4-5 ஊரெல்லாம் உடைச்சாங்க, அதோட முடிஞ்சு போச்சு சோலி. இப்போ திருப்பியும் சரக்கு அங்கே அவைலபிள் தான். ஏன்னா மரக்காணத்துல நடந்த அடுத்த ஒரு மாசத்துல கள்ளக்குறிச்சியிலையும் நடந்தாச்சு. அப்போ இங்கே நீங்கள் ஒழுங்கா நடவடிக்கை எடுத்து அங்கே நடவடிக்கை இல்லாமல் இருந்துடும். அப்போ நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, காய்ச்சினவனுக்கு 50,000 ரூபா கொடுத்து அவனுக்கும் ஒரு குடும்பம் இருக்கிறதுன்னு ஒரு மந்திரி வேற அதுக்கு விளக்கமும் கொடுத்துட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆளுங்கட்சிக்குள்ள ஆதரவு இருந்தாச்சு அப்படின்னா அந்த இஷ்யூ அப்படியே கழட்டி விடப்படுகிறது. வேங்கவயல்ல பாருங்க, கடைசியா கொஞ்ச நாள் அது கேஸ் இழுத்து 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 கடைசியா பாதிக்கப்பட்ட சமுதாயத்துக்காரனே கலந்துட்டான்னு போட்டு கேஸை முடிச்சாச்சு. அப்போ ஆளுங்கட்சி இருந்தாச்சுன்னா சட்டங்கள் எல்லாம் வேலை செய்யாது. இது தமிழ்நாட்டில் எழுதப்படாத ஒரு சட்டமாக ஆகிவிட்டது இன்னைக்கு. இந்த இது இல்லை அப்படின்னு அந்த ஆச்சு. அதுக்கு இப்போ யூனிவர்சிட்டி இவங்க எல்லாரும் உடந்தையா இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சரி, இதுக்கு முன்னாடி என்ன, இதுக்கு முன்னாடி ஏற்கனவே இந்த இஷ்யூ வந்தது,
வந்துருக்கு. ஆமா, அதனுடைய தொடர்ச்சி தான் இது.
அதோட தொடர்ச்சி தான் இது. அப்போ அன்னைக்கு நம்ம இந்த விஷயத்தை ஸ்ரீ டிவியில பேசினோம். அப்ப எந்த நடவடிக்கை? அப்ப அரசு கவனத்துக்கு போனால் கூட அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறது இல்லைன்னா யாரை காப்பாற்ற? அப்ப இதெல்லாம் கல்வி நிறுவனங்களா இல்லைன்னா கல்விங்கக்கூடிய பேர்ல மாணவர்களை ஏமாற்றி இந்தியாவின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கக்கூடிய கொடூர நிறுவனங்களா அப்படிங்கக்கூடிய கேள்விக்கு இன்னைக்கு இந்த அரசாங்கம் பதில் சொல்லி ஆகும். உங்களை நம்பித்தான் வீட்டுல இருந்து நம்ம இவ்வளவு பணத்தை கட்டி குழந்தைகளை அனுப்புறாங்க.
கரெக்ட். கண்டிப்பா.
போகக்கூடிய பையன் நாளைக்கு நம்ம படிச்சு நம்ம இன்ஜினியரே நம்ம நாளைக்கு சம்பாதிச்சு குடும்பத்தை நிலைநிறுத்த போறோம்னு. இப்படி ஒரு பள்ளிக்கூடத்துல போய் இந்த பையன் ஒன்றும் தெரியாம போனான்னா அவன் வருங்காலமும் நாளைக்கு கேள்விக்குறி.
கண்டிப்பா.
அவனுக்காக செலவு பண்ண பெற்றோர்களோட நிலைமை என்ன? இது ரெண்டும் நாளைக்கு இந்த இளைஞர்கள் பிரயோஜனம் இல்லாம போயாச்சுன்னா நம்ம நாட்டோட ப்ரொடக்டிவிட்டி என்ன ஆகும்? அப்ப இது ஒரு தேச துரோக செயலாக பார்க்கப்பட வேண்டும். நான் இது வந்து ஏதோ ஒரு ஊழல் ஏமாத்தி விட்டாங்கிறதையும் கூட இது ஒரு தேச துரோக செயலாக பார்க்கப்பட வேண்டும். அறப்போர் இயக்கம் இந்த மாதிரி தொடர்ந்து பல விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. இது ஒரு நல்ல ட்ரெண்டாக பார்க்கிறேன். அதே நேரத்தில் இந்த அறப்போர் இயக்கத்தின் பின்னணியிலிருந்து இயங்கக்கூடிய எந்த அமைப்புனா PUCLங்கக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ள ஒரு ஃப்ரண்டல் ஆர்கனைசேஷன், அது ஒரு நக்சல் ஆர்கனைசேஷன்.
பியூசி அமைப்பு.
நம்ம எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த திமுக அரசு, எனக்கு முன்னாடி இருந்த அதிமுக அரசு, இந்த மாதிரி அரசில் நடக்கக்கூடிய ஊழல்கள், அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய கட்சிக்காரனுக்காக உள்ள ஃபேவரட்டிசம், இதற்காக இவர்கள் செய்யக்கூடிய துரோகத்தை இன்று பயன்படுத்துவது யாராக இருக்கு அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி நக்சல் அமைப்புகள். நாளைக்கு இந்த அரசுக்கு எதிரான ஒரு இது வரும்போது இதை இவர்கள் தான் பயன்படுத்துவார்கள். இப்ப இலங்கையில பாருங்க,
நிச்சயமா. ம்.
அடுத்தது நேபாள், சரி பங்களாதேஷ்.
நேபாள், பங்களாதேஷ்.
இந்த புரட்சிக்கு அப்புறம் என்ன நடந்தது அந்த நாட்டுல? எந்த ஒரு பெரிய ஒரு மாற்றமும் ஒன்றும் நடக்கல.
மாற்றமும் இல்லை, நடக்கல.
ஆனா அந்த நாடு ஒன்றும் இல்லாம இன்னும் நாசமா போச்சு.
ஆமா.
அதே மாதிரி நாளைக்கு இந்த பாரத தேசம் ஆகிவிடக்கூடாதுங்கக்கூடிய கவலை நமக்கு இருக்கு. அதுக்காகவே இந்த திமுக அரசு ஒழியணும். ஏன்னா இவ்வளவு தூரம் ஒரு ஊழல் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வருது. இந்த மாதிரியான மக்கள் கோபத்தை பயன்படுத்துவதற்காக மாற்று கட்சியும் இல்லை. இப்ப அதுதான் பிரச்சனைங்க. நீ பாருங்க, அரசியல் களத்துல அந்த மாதிரி எந்த ஒரு கட்சியும் நம்மளால இன்னைக்கு வந்து அடையாளம் காட்ட முடியல. அப்ப வேற கட்சிகள் அவங்கள ரிஃபார்ம் பண்ணிக்கணும். ஒண்ணு திமுக திருந்தணும், இல்லைன்னா திமுக வீட்டுக்கு போகணும். இது இல்லாம போயாச்சுன்னா நாளைக்கு இந்த மாதிரியான அமைப்புகள், இது இஷ்யூ ஒரு ஜென்யூன் இஷ்யூ, ஆனா இந்த இஷ்யூவை இந்த அமைப்பு எப்படி பயன்படுத்தும் அதுதான் கேள்விக்குறியான விஷயம்.
கண்டிப்பா. அப்படிங்கிறது தான் கேள்விக்குரிய.
ஏன்னா ஏற்கனவே நீங்க பாருங்க, ஒரு பப்ளிக் ஹியரிங் ஆலங்குடியில நடத்தும் போது இவன் குவாரிக்காரனை வச்சு பிரச்சனை நடந்தது.
கல்குவாரி குவாரிஸ்கம்.
அதுல இந்த அமைப்பு தான் இது பண்ணியிருந்தது.
அதே போல அந்த ராம்சார் இது.
ராம்சர் அந்த இதில் இது பண்ணது. ஸோ தொடர்ந்து அவங்க செய்யக்கூடிய இஷ்யூல நியாயமான இஷ்யூ, ஆனால் அதன் நோக்கம் தான் நமக்கு வந்து கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கு. அதனால இது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய வேற அரசியல் கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா தேசத்தின் மீது அக்கறை இருக்கக்கூடியவர்கள்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான இஷ்யூவை நம்ம கையில் எடுத்து போராடணும். பாசிட்டிவ் மைண்ட் செட்டோடு இதை அணுகணும். இந்த மாதிரியான ஒரு விஷயமும் வரணும். ஏன்னா திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய நாள் வர ஊழல் தேச துரோகம் ஒரு பக்கம் இருக்கு, இன்னொன்னு இந்த நாட்டின் அடிஸ்தானமான டெமோக்ரஸியவே ஒழிக்கக்கூடிய சக்திகள் இந்த திமுகவின் நடவடிக்கையினால் வளர்ந்து வருகிறது. அதையும் நம்ம கவனிக்கணும்.
கண்டிப்பாக.
திமுக என்பது தீய சக்தி, ஆனால் திமுகவால் வளரகிறதும் இன்னொரு தீய சக்தியாக இருக்கிறது.
கரெக்ட். சக்தியாக இருக்கிறது.
அது நம்ம கவனிக்கணும். அந்த விஷயம் நம்ம கண் பார்வையை விட்டு போய்விடக்கூடாதுங்கக்கூடியதையும் இந்த செய்தியில நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்கு.